வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், இயக்குனர் ப ரஞ்சித் இருக்கார்ல, அவருடைய வேட்டுவம் அப்படிங்கிற படத்துடைய ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா நாகை மாவட்டத்தில் நடந்துட்டு இருக்குங்க. அந்த ஷூட்டிங் அப்போ ஏற்பட்ட விபத்தில் ஒரு ஸ்டண்ட் கலைஞர் வந்து மோகன்ராஜ் அப்படிங்கிற ஸ்டண்ட் கலைஞர் இறந்து போயிருக்காரு. இப்போ ப ரஞ்சித் உட்பட மூன்று பேர் மீது வழக்கு பதிவு ரெஜிஸ்டர் வந்து செய்யப்பட்டிருக்கு. இந்த காரை வச்சு ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதை படமாக்கப்படும் போது அந்த காருடைய விபத்தில் வந்து அவர் மாட்டி இறந்து போயிருக்காரு. இந்த விஷயம் என்னன்னா, நம்ம இளைஞர்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. இது மாதிரி உயிரை பணைய வச்சு நடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் ரியல் ஹீரோஸ். நம்ம திரையில பார்க்குறவங்களாம் ரியல் ஹீரோஸ். ரொம்ப கஷ்டமான காட்சிகள் எல்லாம் அவங்க நடிக்கிறது கிடையாது. ஆனால் நம்ம இவங்க தான் நடிக்கிறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு சில்லறையை சிதற விட்டுக்கு இருக்கோம். ஆனால் உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டியவர்கள் இது மாதிரியான பின்னணியில வேலை பார்க்குறாங்களா ஸ்டண்ட் கலைஞர்கள்லாம், அவங்களுடைய ஃபேஸ் கூட நமக்கு தெரியாது. ஆனால் எந்த ஒரு ரிஸ்க்கும் எடுக்காம சும்மா சாதாரண ஒரு காட்சியில நடிச்சுட்டு போறவங்க தான் ஹீரோஸு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இளைஞர்கள் நம்பி நடிகர்கள் பின்னாடி கூட்டம் வந்து கூடி இருக்கு. உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டியவர்கள் உண்மையிலேயே இவங்களெல்லாம் இது மாதிரி நடிக்கிறாங்களே ஸ்டண்ட் கலைஞர்கள், அவங்கள டூப்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அவங்க தான் உண்மையிலேயே ரியல் ஹீரோஸு, இவங்க தான் டூப்பு. எந்த கஷ்டமும் படாமல் இந்த ஸ்டண்ட் கலைஞர்கள் வந்து கஷ்டப்பட்டு குதிப்பாங்க, நம்ம இவங்க குதிச்ச மாதிரி அப்படியே காட்சிகளை வந்து மாற்றிக்குவாங்க. இவங்க தான் டூப்பு, அவங்க தான் ரியலு அப்படிங்கிறத இளைஞர்கள் புரிஞ்சுக்கணும். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? இன்னைக்கு ஜூலை பதினஞ்சு கல்வி கண் திறந்த காமராஜர் அவர்களுடைய பிறந்த நாள். இப்போ காமராஜர் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு பல நாட்டு தலைவர்கள், பல மாநில தலைவர்கள் பார்த்தீங்கன்னா காமராஜர் அவர்களுக்கு மரியாதை செலுத்தி இருக்காங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காமராஜருடைய பிறந்த நாளை முன்னிட்டு அவர் ஒரு பதிவு போட்டிருக்காரு. காமராஜருடைய ஆளுமை திறன் குறித்து, காமராஜருடைய கவர்னன்ஸ் குறித்து டீட்டெயிலாக பதிவு போட்டிருக்காரு நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள். இப்போ பாஜக காங்கிரஸ் இடையே டிபேட்டு. காமராஜர் காங்கிரஸ்ல இருந்தவர், ஆனால் காமராஜருடைய பிறந்த நாளை முன்னிட்டு வாழ்த்து பதிவு போடுறதுக்கே காங்கிரஸ் காலதாமதம் பண்ணுது. ஆனால் பாஜக பார்த்தீங்க அப்படின்னா காலையிலேயே நேற்றுலேயே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நேற்றுல இருந்து பிறந்தநாள் வாழ்த்து பதிவு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க பாஜக தலைவர்கள். ஆனால் காங்கிரஸ் இதுலேயும் லேட்டு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் விமர்சனம் பண்றாங்க. இப்போ பாஜக காங்கிரஸ் இடையே பெரிய டிபேட்டுங்க. அடுத்த டிபேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செய்தித்தாளில் ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. என்னன்னா, திமுகவுடைய ராஜ்யசபா எம்பி திருச்சி சிவா இருக்கார் பார்த்தீங்களா, அவரு பெரம்பூர்ல நடந்த ஒரு திமுக நிகழ்ச்சியில ஒரு விஷயம் பேசியிருக்காரு. அதுதான் ஒரு பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. என்ன பேசியிருக்காருன்னா, எமர்ஜென்சி காலகட்டத்தில் காமராஜர் பார்த்தீங்கன்னா திருப்பதி செல்ல வேண்டி இருந்துச்சான். காமராஜர் திருப்பதி போக புறப்படும் போது கருணாநிதி அவர்கள் காமராஜர் கிட்ட, நீங்க திருப்பதி போக வேண்டாம், அங்கே மத்திய அரசாங்கம் மத்திய சர்க்கார் உங்களை கைது பண்ண வந்து தயாராக இருக்கு, நீங்க திருப்பதி போனால் உங்களை கைது பண்ணிடும், அதனால நீங்க வந்து போக வேண்டாம், நீங்க தமிழக எல்லைக்குள்ளே இருந்தீங்கன்னா நான் உங்களை டெஃபினட்டாக பாதுகாப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதி அவர்கள் காமராஜர் அவர்கள்ட்ட சொன்னதாகவும், அதுக்கு காமராஜர் பார்த்தீங்கன்னா நான் வந்து திராவிடன் இல்லை, நான் காங்கிரஸ்காரன் அப்படின்னு சொல்லிட்டு காமராஜர் சொன்னதாகவும் ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. அடுத்து இது ஒரு டிபேட்டா மாறல. அடுத்து என்ன டிபேட்டா மாறி இருக்கு அப்படின்னா, காமராஜர் இறக்கும்போது கடைசியாக கருணாநிதியுடைய கையை பிடித்து கொண்டு நீங்கள் தான் ஜனநாயகத்தின் பாதுகாவலர் அப்படின்னு காமராஜர் கூறியதாக திருச்சி சிவா பேசியிருக்காரு.
அந்த news கார்டுலேயே இதை கலாய்க்கக்கூடிய வகையில் ஒரு நிருபர் காமராஜர் மதியம் தூக்கத்திலேயே இறந்து போனதாக படிச்சிருக்கோம், ஆனால் இவர் வேற விதமாக சொல்றாரே அப்படின்னு ஒரு நிருபர் இன்னொரு நிருபர்கிட்ட சொல்ல, அதுக்கு இன்னொரு நிருபர் காமராஜரா வந்து சொல்ல போறாரு அப்படிங்கிற நம்பிக்கையில் ஏதாவது ஒன்று அடிச்சு விட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நிருபர் வந்து பதில் சொன்னதாகவும் அந்த news கார்டில் செய்திகள் இருக்கு. ஆக்சுவலாக காமராஜருடைய அந்த இறுதி தருணங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அது தொடர்பாக நம்ம ஷேர் பண்ணிடலாம், பார்க்கலாம். காமராஜர் மதியானம் ஒரு ரெண்டு ரெண்டரை மணி போல காமராஜர் வந்து இறந்து போயிருக்காரு. காமராஜர் மதிய உணவை சாப்பிட்டுட்டு அவர் நான் தூங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ரூமுக்கு போயிருக்காரு. அவருடைய பிஏ இருக்காரு பார்த்தீங்களா, வைரவா, அவர்கிட்ட நான் தூங்க போறேன், ஆனால் தலையிலெல்லாம் வேர்க்குது, நெத்தியெல்லாம் வேர்க்குது, நான் தூங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அந்த கேப்பில் பிஏ என்ன பண்றாரு அப்படின்னா குளிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குளிக்க போயிருக்காரு. பிஏ குளிச்சுட்டு வந்த உடனே பார்த்தீங்கன்னா காமராஜர் ரூம்ல இருந்து இந்த அழைப்பு மணி இருக்கு பார்த்தீங்களா, அது பிஏவுக்கு வருது. சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு பிஏ காமராஜருடைய ரூமுக்குள்ள போறாரு. காமராஜர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக வேர்க்குது, டாக்டருக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு காமராஜர் சொல்லியிருக்காரு. உடனே பிஏ வைரவா என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா சௌரிராஜன் அப்படிங்கிற காமராஜருடைய மருத்துவருக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. சௌரிராஜன் அவர்கள் ஃபோனை எடுக்கல. அவர் அப்போ வீட்டில் இல்லை போல. ஃபோனை எடுத்தவங்கள்ட்ட இது மாதிரி காமராஜர் ஐயாவுக்கு முடியலை, உடனே வந்து அவர் வந்தால் இதை தெரியப்படுத்துங்க, வந்து உடனே வீட்டுக்கு வந்து பார்க்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிஏ சௌரிராஜனுடைய வீட்டில் உள்ளவங்கள்ட்ட சொல்லிடுறாரு. அடுத்து இன்னொரு ஒரு மருத்துவர் ஜெயராமன் அப்படிங்கிற மருத்துவருக்கு ஃபோன் அடிக்கிறாரு பிஏ வைரவா. ஜெயராமன் அவர்கள் ஃபோனை எடுத்துறாரு. அந்த ஃபோனை காமராஜர் தான் பேசுறாரு. இது மாதிரி எனக்கு முடியலையா, உடம்பெல்லாம் வேர்த்து வேர்த்து வருது, சீக்கிரம் வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர்கிட்ட சொல்றாரு. உடனே வரையா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வரையா அப்படின்னு சொல்லிட்டு ஜெயராமன் அவர்களும் சொல்லிடுறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா பிஏ கிட்ட சரி நான் கொஞ்ச நேரம் படுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது போகும்போது அந்த விளக்கு ஆஃப் பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு பிஏ கிட்ட காமராஜர் சொல்லியிருக்காரு. இதுதான் காமராஜர் கடைசியாக பேசிய வார்த்தை. விளக்கு அணைச்சிட்டு போயா வைரவா அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. இதுதான் கடைசி வார்த்தை. சௌரிராஜன் வந்துடுறாரு. வீட்டில் உள்ளவங்க சௌரிராஜன் சொன்ன உடனேயே உடனடியாக வந்து செக் பண்ணி பார்க்கும்போது காமராஜர் எந்திரிக்கவே இல்லை. பிறகு மருத்துவர் காமராஜர் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறாரு. அப்போ காமராஜர் கடைசியாக பேசின வார்த்தை யாரு யார்கிட்ட? உதவியாளர் வைரவா அவர்கள்ட்ட போகும்போது அந்த விளக்கு அணைச்சிட்டு போப்பா அப்படின்னு சொன்னாரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா திருச்சி சிவா அவர்கள் கருணாநிதி அவர்களுடைய கையை பிடிச்சி நீங்கள் தான் ஜனநாயகத்தின் பாதுகாவலர் அப்படின்னு சொன்னதாக சொல்லியிருக்காரு திருச்சி சிவா, எவ்வளோ பெரிய ஒரு பொய் இது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் சொல்ல இப்போ திமுக பாஜக இடையே பெரிய டிபேட் நடக்குது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.